ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வேளாண் பெருமக்களுக்கு என்னோட வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கிராமத்தில் இருக்கேன். நான் சிறு வயதிலிருந்தே நான் விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்தவன் நான். அதனால வந்து எனக்கு இந்த மாடுகள் வளர்ப்பு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ இது முந்தி வந்து எப்படின்னா, எருவெல்லாம் வந்து விவசாயத்துக்கு எருவு போடணும் அப்படின்னாக்கா ஒரு குழியை வெட்டி அந்த குழியை வெட்டி அந்த மாட்டு சாணத்தை கொண்டு அதில் கொண்டு போட்டுருவாங்க. போட்ட உடனே அந்த இயற்கையாகவே அந்த மழை பெய்யறனால அந்த மழை தண்ணியெல்லாம் அதில் உள்ள போய் அந்த எருவு வந்து மக்கி ஒரு 6 மாசம் கழிச்சு அதை எடுத்து எல்லாமே எருவு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவோம். அப்போ எல்லாமே நல்லா இருக்கும். அது வந்து மண் வளமும் நல்லா இருக்கும். நீர் பாச நீரை வந்து விட்டு கொடுக்காது. நம்ம தண்ணி பாய்ச்ச நீரை வந்து விட்டு கொடுக்காது. முன்னாடி வந்து பொழு கொழுப்பு இருக்கும். இது ஆரம்பத்துல இருந்து அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ எங்களோட விவசாயத்துக்கு பூராமே இதுல இருந்தே எடுத்துக்கிட்டு இருக்கோம். பசுமாட்டோட சாணம் வந்து அதுல மீத்தேன் வாயு அதிகமா இருக்கனால உடனே பயன்படுத்த முடியாது. அது வந்து என்னன்னா மற்ற செடி எல்லாம் ஒரு மாதிரி வெந்து போயிடும். நிறைய வந்து வெந்து போயிருன்றனால அதை ஆற போட்டு ஒரு 6 மாசம் இது பண்ணிட்டோம்னாக்க மக்கிரும், அதோட ஹிட் தன்மையை இழந்துரும். அதை எடுத்து நம்ம போட்டோம்னாக்க அதோட எல்லாத்துலயுமே அதுல நுண்ணுயிர் சத்து நிறைய இருக்கு. அதனால அதை நுண்ணூட்ட சத்து அதுலயே நிறைய இருக்கிறதுனால 6 மாசம் கழிச்சு பயன்படுத்தினோம்னாக்க அது இயற்கையாவே எல்லா சத்தும் இருக்கு அந்த இதுல. அதனால அதை முன்னோர்கள் வந்து அப்படிதான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குழியை வெட்டி அதுல இருந்து போட்டுறது ஒரு நாலு வண்டி சாணத்தை அதுல போட்டு விட்டாங்கனாக்க அது ஒரு 6 மாசம் விட்டுட்டோம்னா அந்த மழை தண்ணி பெய்யும் போது மழை தண்ணி இயற்கையாவே அந்த நன்னீர் அது மழை தண்ணி வந்து அது போன உடனே எல்லாம் சேர்ந்து மக்கின பின்னாடி வெட்டினோம்னா பாலம் பாலமா பாலம் பாலமா வரும். அதை வெட்டி கொஞ்சம் வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னாக்க உள்ள ஏதாவது இந்த காண்டாமிருகம் வண்டு அது இதுன்னு சொல்லி இருக்கும். அதுலயுமே வந்து நம்ம வேப்புண்ணாக்கு ஒரு 23 கிலோ மக்கின எருவுல போய் ஒரு 2 கிலோ ஒரிஜினல் வேப்பங்கொட்டையை அரைச்சு அதை அப்படியே ஒரிஜினலா போடுறத போட்டுட்டோம் அப்படின்னாக்க இந்த இருக்கிற காண்டாமிருகத்தோட இது செத்து போயிரும், புழு செத்து போயிரும். அந்த ரெண்டாவது வேர்பூச்சி வராது. அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க செடிகளுக்கு வேர்பூச்சி வராது வேப்பமுன்னாக்காக. அதனால செடிகள் நல்லா வளரும். ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு குழியில் போடுவோம்னாக்க அடுத்த 2-3 மாசம் கழிச்சு இன்னொரு குழிக்கு வந்துருவோம். அப்ப இது மாதிரி பக்கம் மாறி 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 வரும்போது ரெகுலரா அங்க கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஈஸியா இருக்கும். எங்களோட தேவைக்கு நாங்க அதுல வந்து பயன்படுத்திக்கிறோம். அதை எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போடலாம். மாடி தோட்டத்துக்கு போட்டுக்கலாம், இந்த பூச்செடி இதுகளுக்கு போட்டுக்கலாம், நெல்லுக்கு கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் போட்டா 250 கிலோ 300 கிலோ தேவைப்படும். அந்த இதெல்லாம் வந்து போடும்போது இதுக்குன்னா இப்போ மாடி தோட்டம் இதுகளுக்குனாக்கா 25 கிலோ வாங்கினாங்களா அவங்க ஆட்டு போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த இது வந்து இப்ப சாதாரணமா வந்து ஒரு கிலோ வந்து 10 ரூபா. இது உரம் மட்டும் கிலோ 10 ரூபா. இது போக 23 கிலோ போட்டோம்னா அதே 230 ரூபா வந்துடும். வேப்பு புண்ணாக்கு வந்து ஒரு கிலோ 65 ரூபா ஒரிஜினல், எதுவுமே எண்ணெய் எடுக்காது வந்து கிலோ 65 ரூபா. ஒரு 2 கிலோ பார்த்தா 130 ரூபா. மொத்தம் 360 ரூபா காஸ்ட் ஆகுது. 350 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ 25 கிலோ நெட் வெயிட் 25 கிலோ. இதுல எந்த விதமான பாதிப்பும் வராது. செடிகளுக்கு போட்டாலும் எந்த பாதிப்பு வராது. எதுக்கு வேணாலும் போடலாம், ஒன்றும் தவறு இல்லை. இது ஆரம்பத்துல முன்னோர்கள் வந்து மண்புழு உரம் வர்றதுக்கு முன்னாடி இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தா எல்லாருமே. இப்போ அதைத்தான் பழையபடி நாங்கள் கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு போறது அதான் போறோம். நாங்கள் மண்புழு உரம்லாம் போடுறதில்ல, இதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். 6 மாசத்துக்கு ஒருக்க மண்ணை கிளறி விட்டு இதை போட்டு விட்டு மண் அணைச்சி விட்டுறோம். நல்லா வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த ஃபீல்டெல்லாம் வந்து இப்போ போட்டிருக்க தீவன பயிரெல்லாம் பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு ஒருக்க இப்போ 4 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இது நல்லா வந்துகிட்டு இருக்கு. நல்லா அடர்த்தியாக வரும். நீரும் அதே மாதிரி நீர் சக்தியும் வெளியில விடாது. ஆவி அதை வந்து இது பண்ணாது. இதை மண் அதை வந்து மண்ணை வந்து பொழு உழுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கனால இதைத்தான் ரெகுலரா போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போடணும். ஆரம்பத்தில் அதையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதைத்தான் இப்பயும் போடுறோம். நாங்க பாரம்பரியமா அதை பழமை முறைப்படி போட்டுக்கிட்டு இருக்கோம். மண்புழு உரங்கிறது வந்து உடனே அந்த பச்சைச்சாணி அந்த மண்புழு சாப்பிட்டு அதோட கழிவத்தை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இது அது வந்து இப்போ வந்த டெக்னாலஜி, அதுக்கு அதை குறை சொல்லலாம், அது நல்லதான், அது வந்து நல்லதான். ஆனா இது வந்து 6 மாசம் பக்கம் வச்சுட்டாலே எந்த பிரச்சனையுமே வராது, எதுவுமே இது பண்றது இல்லை. அதனால தைரியமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தைரியமா போறோம். அதே தைரியமா யார் வேணா பண்ணிக்கலாம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, இப்ப நம்ம மாடலா வந்து இயற்கை முறைப்படி தீவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா பசுந்தீவனம் நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அகத்தி கொடுக்குறோம், வேலி மசால் கொடுக்குறோம், சூப்பர் நேப்பர் கொடுக்குறோம், பசுந்தீவனமா மைக்கேல் ஒரு நேரம் கொடுக்குறோம். இது போக வந்து முன்னோர்கள் பயன்படுத்துற மாதிரி எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, மக்காச்சோள மாவு, கம்பு, உளுந்த பொட்டு, துவரம் பொட்டு, பச்சை நெல்லு தவிடு, இதெல்லாம் வந்து எது கம்பெனி தீவனம் எதுவும் பண்ணாம இதவே போட்டு பண்றதுனால மாடு நல்லா இருக்கும், பால் அது கறக்கிற பாலும் தரமா இருக்கும், அது போடுற கழிவுகளும் அதே மாதிரி நல்லா இருக்கும். அதனால மத்த சாணத்துக்கு காட்டிலும் எங்கது வந்து அதோட இதே வேற, அது நல்லா இருக்கும். நான் அந்த என்ன சொல்லுவாங்க, இயற்கை முறைப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த அது என்ன சாப்பிடுதோ அதுவே வெளியேறுது. அதனால அது ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்கு, எங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. நீங்க வேணா ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாத்து இப்ப எங்களுக்கே ஒரு குழி இருக்குனாக்கா அதுலயே ஒரு 2 டன்னு கிடக்கு, யார் வேணாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்த பேட்ச் வந்துடும், ஒரு அடுத்தது இது போய்கிட்டே இருக்கும்போது இந்த 2 மாசத்துல அடுத்த பேட்ச் வந்துடும். இப்படி வரும்போது ரெகுலரா கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டிரான்ஸ்போர்ட் நிறைய இருக்கு, இது MSS இருக்கு. இப்போ நாங்க போய் மதுரையில கொண்டு புக் பண்ணிடுவோம், அதுக்கு போய் உங்க ஊருக்கே கைக்கு வந்து சேர்ந்துறாங்க. 100 ரூபாயில இருந்து 120 ரூபாய்க்குள்ளதான் வராது. 25 கிலோக்கு அவ்வளவுதான் வாடகை வரும், உங்க ஊருக்கே வந்து சேர்ந்துறாது. நீங்களே எடுத்துக்கலாம், டெலிவரி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்னோட தேவைக்கு போக மிச்சத்தை வந்து மக்கள் கொஞ்சம் பயன்படுத்துறதுக்காக ஒரு இதா பண்ணலாம் பண்ணிட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, உங்க ஊருக்கு நாங்களே இருந்து அனுப்பி வைக்கிறோம், நல்லபடியா அனுப்பி வைக்கிறோம். அதனால வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு மிக்க நன்றி.